ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Madurai Siva Textiles இருந்து இன்றைக்கி sarees collection பார்க்க போகிறோம். இன்றைக்கி வீடியோவில் பார்க்குற saree எல்லாமே பார்த்தீங்கன்னா 149 ரூபா கலெக்ஷன் தான். இது வந்து இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் பூனம் சேரீ. அதில் இந்த கிரேப் சில்க் கலெக்ஷன்லாம் நிறையா வச்சுருக்காங்க. மார்பிள் பூனம் எல்லாமே 149 கலெக்ஷன் தான். 250 சேரீ எல்லாமே 149. இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 ரூபா சேரீலாம் வீடியோவில் வந்திருந்தது. அது எல்லாமே இன்றைக்கி போனீங்கன்னா பூராமே காலியாகிருச்சு. 149 ரூபா இந்த கிரேப் சில்க் எல்லாமே 149 ரூபா ரேட்டில் போட்டிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிரேப் சில்க்கு ஒரு சேரீ எடுத்தால் ஒரு சம்படம் ஃப்ரீ கலெக்ஷன் எல்லாமே இருக்குது. நல்ல ஒரு கிரே கலரில் சூப்பராக இருப்பாருங்க. நல்ல ஒரு பிரைட்டாக கொடுத்துருக்காங்க. ரெட் கலர் அழகாக இருந்தது. பிங்க் கலரில் பார்டர் வந்திருக்கு. எல்லாமே டர்க்கி கிரேப் சேரீ தான் இது எல்லாமே. இந்த ப்ளைனாக ரெட்டில் வருது பார்த்தீங்களா, இதுதான் ப்ளவுஸு. டார்க் ப்ளூவில் ரெட் கலரில் பார்டர் வந்திருக்கு. பெப்சி ப்ளூவில் ரெட் கலரில் பார்டர் வந்திருக்கு.
எடுத்துக்கோங்க, ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுத்துக்கோங்க.
இந்த ப்ளூ கலர் சேரீக்கு வந்து இந்த ப்ளைனாக ரெட் கலரில் வருது பார்த்தீங்களா, இதுதான் ப்ளவுஸு. இந்த maroon with green colour saree வந்து கிரேப் சில்க் சேரீ தான். அந்த க்ரீனில் நல்ல ஒரு லைட் க்ரீனில் அழகாக கொடுத்துருக்காங்க.
இப்போ பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா மார்பிள் போன சேரீ 149 ரூபா ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. மார்பிள் போனில் கலர்னு பார்த்துட்டிங்கன்னா நிறைய கலரில் கொடுத்துருந்தாங்க. லைட் கலரும் வந்தது, டார்க் கலரும் இருந்தது. இதில் ஒரு க்ரீன் கலர் சேரீ பிரித்து காமிக்கிறாங்க பாருங்கள், டார்க் க்ரீனில் வந்திருக்கு. இதுதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அது வந்து முந்தி. மொத்தம் 3 தொட்டியில் வச்சுருந்தாங்க. ஒரு தொட்டி ஃபுல்லாகவே எங்களுக்கு கிரேப் சில்க் வச்சுருந்தாங்க. ஒரு தொட்டி ஃபுல்லாக மார்பிள் பூனம், ஒரு தொட்டி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா சாஃப்ட்டு பூனம் தான் வச்சுருந்தாங்க.
அது 149.
இந்த மாதிரினா
இது வேறையானே, இது மாறிடுச்சு.
இதே டிசைன் போட்டாங்க. எல்லாரும் பார்த்துட்டு எல்லாரும் தூக்கி போட்டுருவாங்க. 100 ரூபா கிடையாது, நேத்தோட முடிஞ்சு. 149.
இந்த ரெட் கலர் எல்லாமே சாஃப்ட் பூனம் சரி. இந்த டார்க் ப்ளூவில் உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் வந்திருக்கு பார்த்தீங்களா? சாஃப்ட் பூனம். சாஃப்ட் பூனத்துலேயே பார்த்தீங்கன்னா கலர் எல்லாமே நல்லா பிரைட்டாக அழகாக கொடுத்துருந்தாங்க. லைட் வெயிட்டாக தான் இருந்தது.
பூனமா? இல்லை பூனம்.
இந்த டார்க் ப்ளூ சரியும் உங்களுக்கு மைக்ரோ பூனம் சரி 149. இந்த கிரே கலரில் மெரூன் கலரில் பார்டர் வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிரேப் சில்க் சேரீ. இந்த ப்ளூ கலர் எல்லாமே மார்பிள் பூனம். நல்ல ஒரு ஆஷ் கலரில் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்டில் அழகாக கொடுத்துருக்காங்க. இது முந்தி, இது வந்து ப்ளவுஸு.
ஓ, இது ப்ளவுஸு. சரி. இல்லை இல்லை.
பிங்க் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் நல்லா அழகாக ஃப்ளோரல் டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது வந்து சாஃப்ட் பூனம் சரி. இந்த ப்ளூ கலர்லேயும் உங்களுக்கு சாஃப்ட் பூனம் தான் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் எல்லாமே கிரேப் சில்க் சேரீ. இந்த க்ரீனு, இந்த பிங்க்கு, ப்ளூ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 149 ரூபா கலெக்ஷன் தான் கொடுத்துருந்தாங்க.
இந்த லைட் ப்ரௌன் கலரில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இது வந்து ரங்கோலி சில்க் சேரீ 149. கீழே தேடி பிடிச்சி எடுங்க. ரங்கோலி சில்க் கலெக்ஷன்லாம் நிறையா இருக்குது. இந்த தொட்டி ஃபுல்லாகவே உங்களுக்கு சாப்பிட்டு போகணும் தான் வச்சுருக்காங்க. இந்த பிங்க்கு, இந்த மஸ்டர்ட் கலரு, லைட் ஐவரி எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இந்த மெரூன் கலர் சேரீ வந்து சாப்பிட்டு போகணும் சேரீ.